வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட தலைவற்ற வீட்டு காணி காணி தான் இருக்குது, இப்போ வீடு இல்லை. என்ன விஷயம்னு சொன்னால், நான் இது இது எங்களோட தலைவற்ற இடத்த வந்து நான் வீடியோ எடுக்கணுமென்றக்காகவே மெனக்கட்டு வந்தேன். நான் எனக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். அதுதான் இன்றைய ஒரு மனசில் நான் ஆழமாக நினச்சது. அடுத்த ஒரு விஷயத்தை பாருங்கோ. இந்த சிவர் வந்து போன வருஷம் தலைவற்ற பிறந்த நாளுக்கு வந்து இதில் வந்து ஒரு பிறந்த நாள் மடல் வாழ்த்து மாதிரி ஒன்று செய்திருந்தது. அதை வந்து உரிக்க சொல்லி பிடுங்க சொல்லி பிடுங்கிட்டு தான் பிற பிறந்த நாளுக்கு கேக்கு வெட்டினது. அது வந்து நான் வீடியோக்கள் பார்த்துருந்தேன் நான். அடுத்த ஒரு விஷயம் வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். அப்படியே பாருங்கோ, இந்த இடம் வந்து இப்போ வந்து ஒரு பராமரிப்பு இல்லாமல் இப்படி ஒரு சின்ன ஒரு இதாக தான் இருக்குது. நான் ஒரு சின்ன வயசில் எனக்கு வந்த ஞாபகம் இருந்தது. இதுக்கு வந்து ஒரு வீடெல்லாம் இருந்தது. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நான் வந்து பல்வெட்டித்துறையில் கனகால நின்று இருக்கிறேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அடுத்த விஷயம் வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கு இந்த இதை வச்சு நீங்கள் சொல்லி பல கொடுங்கோ. இது வந்து எங்களுக்கு ஒரு எங்களோட எங்களோட மண்ணுக்காகவும் தமிழருக்காகவும் ஒரு போராட்டத்தை ஒரு உருவாக்கி இந்த மக்களுக்கு ஒரு இதை செய்த ஒரு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்த ஒரு தலைவற்ற தலைவர் பிறந்து வளர்ந்த இடம்ன்றதை வந்து சொல்லி கொடுக்கணும். அடுத்த நிறைய உறவுகள் வந்து எப்போண்டாலும் சரி வந்தால் தயவு செய்து இந்த இடத்துக்கு வந்துட்டு போங்கோ. வந்தால் நீங்கள் காணொலிகள் வீடியோக்களாச்சும் எடுத்து போடுங்கோ, பயப்படாதேங்கோ. இந்த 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 இது வந்து ஒரு நேரம் வந்து ஒரு கோயில் மாதிரி ஆக்கப்பட வேண்டிய இடம்தானே. இதில் நிற்கக்குள்ளே சரியாக வேதனையாக இருக்குது. என்னால் இதை சரியான ஒரு இதில் பார்க்கலாமா கிடக்கு. வேதனையாக இருந்தபடியாக தான் நான் இந்த ஆதங்கத்தை தெரியப்படுத்துகிறேன். நான் முல்லைத்தீவில் இருந்து வந்தேன். நான் வந்து மினைக்கட்டு இந்த விஷயத்தை நான் எடுத்து இந்த வீடியோவை நான் யூடியூப்பில் போடணுமென்று ஆசைப்பட்டு தான் வந்தேன். நான் கண்டிப்பாக இந்த வீடியோக்களை ஃபுல்லாக பாருங்கோ. அடுத்த விஷயம் வந்து நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் நிறைய நிறைய பேர் இப்போ இருக்கிற தலைவற்ற வீடு காணின்றதை வந்து நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கும். இந்த நிலையில தான் இருக்குது. என்னால் இந்த வீடியோ வந்து ஒரு பொக்கிஷமாக தான் பாதுகாக்கப்படும். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் நிறைய பேர் பார்த்து யோசிப்பியல், இப்படியான ஒரு எப்படி இருந்த ஒரு இடம் வந்து இப்படி ஒதுக்கப்பட்டிருக்குன்றதை நீங்களே பார்த்து உணர்வியல். அடுத்தது வந்து இந்த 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 நான் திரும்பவும் சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த இடத்த பாருங்க, உண்மையிலேயே பாருங்க. ஒரு பராமரிப்பு இல்லை. இதுக்கு உரிய கலாராஜ்யம் இருந்தால் கூட இதை பராமரிக்கிறோம் ஒரு ஒரு வழி ஒன்று வகுத்து விடுங்கோ. அதான் ஒரு நல்ல விஷயமா இருக்குமென்று நான் நம்புகிறேன். அடுத்த விஷயம் பாருங்கோ, அந்த அந்த அவர் வந்து சின்ன வயசில் பிறந்து வளர்ந்து இட இருக்கிற இடமா என்று என்று சொன்னான். கிணத்தை பாருங்க, கிணறடி கிடக்கிற கேவலம். இதில் தான் அவர் குளிச்சிருப்பார் சின்ன வயசில். இதில் தான் தண்ணி அள்ளி குடிச்சிருப்பார். அப்படி ஒரு பெரிய ஒரு இதை பார்க்கக்குள்ள பெரிய ஒரு வேதனையாக இருந்தது.
தயவு செய்து உறவுகளே, இதுக்கு ஒரு சில சில விஷயங்களை நீங்கள் ஒருக்கா முன்னெடுத்து இது இது இந்த இதுகளை புனரமைப்பு செய்யலாமென்று நான் ஆசைப்பட்றேன். ஏன்னு சொன்னால் இது இது யாரை போய் என்னென்று சந்திக்கணுமென்ற வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக இங்கே இந்த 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 காணியை வந்து ஒரு புனரமைப்பு செய்து ஒரு சின்ன ஒரு ஒரு கோயில் மாதிரி பார்க்க வேண்டிய இடம் இல்லை இது. எவ்வளவு கஞ்சல்கள், ஒரு மரங்கள், பார்க்கவே ஒரு வேதனையாக இருக்குது. கண்டிப்பாக எனக்கு வந்து மனசில் ஒரு சரியான ஒரு தாக்கமாகவே போயிட்டுது. தயவு செய்து உறவுகளை பார்க்குற உறவுகள் கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு விடயமாக அடுங்கோ. மற்றது வந்து நான் வந்து இன்னும் ரெண்டு மூன்று இடம் போவேன். கோயில் வல்வெட்டித்துறை கோயில் ஒன்றுக்கு வந்து போய் தான் போவேன். முதலாவது நான் இங்கே வந்துட்டு தான் போகணுமன்றது வந்து என் ஒரு பெரிய ஆசையாக இருந்தது. அதான் என்ன நான் முதலாவது இங்கே வந்தது. அடுத்த விஷயம் வந்து பெரிய அளவில் ஒரு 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 பெரிய அளவில் ஒரு மக்கள் வந்து இதை பார்த்துட்டு போகக்கூடிய இடமா இதை மாற்றணும் கண்டிப்பாக. இதான் நல்ல விஷயமாக நான் நினைக்கிறேன். எனக்கு உண்மையிலேயே தெரியாது, நான் சில விஷயங்கள் கதைக்கிற பிள்ளையாக இருந்தாலும் என்னை மன்னிச்சு கொள்ளுங்கோ. சரியான ஒரு வேதனையோடு நிற்கிறபடியாக தான் நான் இப்படி கதைச்சேன் கதைக்கிறேன். அடுத்த விஷயம் வந்து இந்த இடத்த வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு சீரமைப்பு செய்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகணும். அதான் ஒரு பெரிய ஒரு இது. என்ன என்ன இதை சொல்கிறேன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் வந்து நிறைய நிறைய மக்கள் வந்து ஒவ்வொரு சில இடங்களுக்கு போகணும் வருகணும். ஆனால் இந்த இடத்துக்கு வந்துட்டு போக பயப்படணுமோன்னு தெரியல. அடுத்து இந்த இடத்த வந்து ஒரு எவ்வளோ பேர் வந்து பார்த்துட்டு போகணுமென்று ஆசைப்படுவேணுமேன்னு சொன்னால், தமிழ் மக்களுக்கு ஒரு வரலாற்றை ஆணித்தனமாக எழுதின ஒரு தலைவற்றிய ஒரு இடம் இது. அவற்றை அவற்றை காலடி சின்ன வயசில் பதிஞ்ச இடங்கள் வந்து வன்னியில் வந்து அப்படி இல்லை. வன்னியில் வந்து அவற்றை வரலாறுகள் எல்லாம் வன்னியில் இருக்கிற மக்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. ஆனால் யாழ்ப்பாணத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அளவுக்கு அதுன்ற ஒரு இது மங்கி போகிற மாதிரி என்ற மனசில் தோணினபடியாக தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த விஷயம் வந்து நான் இந்த ரோட்டெல்லாம் வந்தேன். நான் இப்போ வந்து ஒரு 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 அண்ணாக்கள் வந்திருக்கு நான் போல இருக்குது பார்க்குறோக்கு. பார்ப்போம். அவையில் அவையில் அவை எதுவும் கதைச்சால் நான் கண்டிப்பாக வீடியோவாக போடுவேன். இல்லையென்று சொன்னால் அவையில் என்ன என்ன இது என்ன பண்ணுறவருக்கா பார்ப்போம். அவையில் வந்து படம் எடுக்கணும் படம் எடுக்கணும். உள்ளுக்கு போகலாமன்றது வந்து ஒரு அம்மா எனக்கு சொன்னவா. அப்போ அந்த அடிப்படையில் நான் உள்ளுக்கு போனது. பார்ப்போம், அவைகளுக்கு நான் சொல்லுறேன். அதான் மக்களே, என்னென்னு சொன்னால் இந்த அந்த இதில் வர அம்மா தான் எனக்கு சொன்னது உள்ளுக்கு அதெல்லாம் போகலாம் தம்பியாண்டு.
பார்ப்போம் பார்ப்போம் என்னென்னு சொன்னால், என்றைக்கா இருந்தாலும் வார மக்கள் வந்து இந்த இடத்த வந்து ஒரு கோயில் மாதிரி பார்க்கணுன்றதான் என்ற என்ற மனசில் இருக்கிற ஒரு ஆணித்தனமான ஒரு நம்பிக்கையோடு நான் வெளிக்கிட போகிறேன். கண்டிப்பாக பார்ப்போம் அடுத்தடுத்த வீடியோக்களில். நான் இன்னும் இன்னும் இது இந்த இந்த இடம் வந்து இன்னும் எதுவும் வளர்ச்சி அடைஞ்சிருந்தால் கூட நான் அதை தெரியப்படுத்துவேன். இன்னும் நிறைய உறவுகள் வந்து இதை வந்து வீடியோக்களை அடுத்து போடுங்கோ. ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த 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 இடம் வந்து இப்படி இருக்கிறதுன்ற வந்து உலகங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதான் நான் சொல்ல வாரது. நிறைய யூடியூப் செய்கிற அண்ணாக்கள் இருக்கு, நம்ம நிறைய பேர் இருக்கிறீர்கள். தயவு செய்து இந்த இடத்த வந்து ஒரு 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 வெளி உலகத்துக்கு காட்டுங்க, அடிக்கடி காட்டுங்க. இப்படித்தான் இருக்குன்றதை காட்டினா தான் நிறைய உறவுகளுக்கு தெரிய வரும். கண்டிப்பாக இதுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு முன் இது இதை இது ஒரு முன் வந்து ஏதாச்சும் ஒன்று செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நான் இதன்றேன். இந்த இந்த அண்ணா வந்தவர் இது இதாண்டா நான் இப்போ சொல்லி இருக்கிறேன் அவருக்கு உள்ளே போய் பார்க்கலான்ட்டு நான் சொன்னான். அவர் ஓகே தம்பி தான் பார்க்குறேன்னு சொல்லிக்க. நான் நினைக்கிறேன் வெளிநாட்டிலேருந்து வந்த அண்ணா போல இருக்குது. நல்ல விஷயம். இப்படி இப்படி வெளிநாட்டிலேருந்து வர உறவுகள் கூட பிள்ளைகளோட வாங்கோ, தயவு செய்து பிள்ளைகளோட வாங்கோ. பிள்ளைகளை கொண்டாந்து இந்த இந்த காணியில் கால் பதிச்சுட்டு போங்கோ. கண்டிப்பாக கண்டிப்பாக அது வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு வரமாக அமையும் உங்களுக்கு. இந்த இந்த சிவரில் இருந்த ஒரு ஒரு பிறந்த நாள் வாழ்த்து இதான்னு சொல்லி அது உரிச்சிட்டு தான் கேக்கு வெட்டினேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அது வீடியோ நான் பார்த்து சரியாக கவலைப்பட்டேன் நான். சரி உறவுகளை நான் வலிக்கிறேன். இந்த இடத்த பாருங்க. இது வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்னு சொன்னால் இந்தியா இந்தியாவில் இருக்கிற எம்ஜிஆர் அவர்கிட்ட சிலை வச்சிருக்கு. அடுத்த விஷயம் வந்து எங்களோட தலைவருக்கு நூறு வீதம் ஆதரவாக இருந்த ஒரு மனிதர்ன்னு சொன்னால் இவரை நான் சொல்லுவேன். எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் அப்படி நான் வரலாறுகளை படித்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கேள்விப்பட்டபடியாக சொல்கிறேன். அவருக்கு வந்து தலைவற்ற வீட்டை போகிற மூலையில் தான் அவருக்கு சிலை வச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் நான் போடுறேன். இதுக்கு முதலாரும் போட்ட மாதிரி எனக்கு அது நான் ஒரு வீடியோவும் இன்னும் பார்க்கல. பார்க்காதது எந்த பிள்ளையாக இருந்தால் கூட மன்னிச்சு கொள்ளுங்கோ. மற்றது இந்த அங்கால இருக்கிற சிவரில் எம்ஜிஆர் அவற்றை இதுவும் அதில் போட்டிருக்கு பாருங்கள், உழைப்பே உயர்வு தரும். இது இதே பெரிய ஒரு வாசகம் வாசகம் என்று சொல்கிறது நல்ல விஷயமா இருக்குது. அடுத்த விஷயம் வந்து அங்கால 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 சிவரில் வந்து நல்ல நல்ல கருத்துகள் நல்ல நல்ல இதுகளை எழுதி பதிச்சு வச்சிருக்கு. கல்வெட்டு கல்வெட்டு மாதிரி தான் இது வந்து அழியாது. இதே மாதிரி தான் நான் நான் ஆசைப்பட்டது இதே மாதிரி இதே மாதிரி ஒரு எங்கட எங்கட தலைவற்ற கா அவற்ற காணி அவற்ற காணி என்று சொல்ல இயலாது. அது வந்து அவற்றை அம்மான்ற காணி. அவருக்கு சொந்தமாக ஒரு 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 சின்ன சின்ன இடம் கூட இல்லை. அவர் அதான் அவற்றை ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம். அவர் அப்படி இருந்தபடியாக தான் இருந்தது. அடுத்த விஷயம் வந்து நான் இந்த கோயில் கோயில் அடிக்கு போய்க்கொண்டிருக்கிறேன். இதில் அந்த வல் வல்வெட்டித்துறை கோயில் ஒன்று கொடியேறு தான், நாளைய கொடியேறு தான். அந்த அந்த ரோட்டு தான் போகிறேன். பார்ப்போம், அந்த வீடியோவையும் உங்களுக்கு காணொலியாக தாரேன், பாருங்கோ. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணு.
வணக்கம் ராவலே. இது வந்து வல்வை முத்துமாரி அம்மன், ஸ்ரீ முத்துமாரி அம்மன். என்னென்னு சொன்னால், நம் வந்தது வந்து எங்களோட தலைவர்கிட்ட வீடு வீடு இல்லை இப்போ அங்கே. அது வீடியோ இதில் தொகுத்து தருவன். அப்போ இங்கே வந்து நாளை கொடியேறு தான். அப்போ நான் வந்து இதுக்கு இந்த கோயிலுக்கு வந்து சின்ன வயசில் எங்களோட அண்டியம்மாவோட நிற்கக்குள்ளே வந்தது. அப்போ அந்த ஒரு ஞாபகம் இருக்கிறபடியாக இந்த கோயிலையும் இருக்கா அடுத்துட்டு போவோம்ண்டு வந்திருக்கிறேன். நாளைக்கு வந்து இந்த கோயில் வந்து கொடியேறு தான். இதில் இந்திர விளாண்டெல்லாம் செய்யணும். அது வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு இதில் நடக்கிறது. அதெல்லாம் வந்து நான் நின்றுருக்கிறேன். சின்ன சின்ன பொடிகள்லாம் வந்து நின்றுருக்கிறேன். பார்ப்போம். இந்த இந்த இதோட உங்களுக்கு வந்து எங்களோட அண்ணன் வீடும் வீடு இங்கே அங்கே வீடு இந்த வீடெல்லாம் முடிச்சிட்டாங்க. காணி மட்டும் கிடக்குது. அதை நான் இதில் தொகுத்து இருக்கிறேன், பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து நாளை திருவிழாண்டோடைய வேலைகள் நடந்துட்டு இருக்குது. வேலைகள் நடந்துன்றது மண்ணுகள் பறச்சி இருக்குது. அடுத்த வந்து வாழையல் வாழையல் கட்ட போயினோம். நல்ல ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நான் இன்றைக்கு ஒரு ஞாயிறு வந்து ஞாயிறு அண்ணன் இந்த வீட்டை வரணும், அந்த இடம் இருக்கா எடுத்து போடணுமென்றக்காண்டி வந்தபடியாக இந்த இந்த வீடியோ இந்த கோயிலையும் எடுத்து போடக்கூடிய மாதிரி இருக்குது. பட் எனக்கு வந்து உண்மையிலேயே சில விஷயங்கள் வந்து வரலாறுகள் இதுகள் தெரியாது, நான் உண்மையை சொல்லிடுவேன். அதால் கண்டிப்பாக எனக்கு அந்த ஒரு இதை வந்து பெருசு பெரிய லெவலில் எனக்கு அதை சொல்ல தெரியல. கண்டிப்பாக பார்ப்போம். எனக்கு டைம் இருக்குமா இருந்தால் திருவிழா நடந்த இந்திரா விழாக்கு கண்டிப்பாக வருவேன்.
இதை பாருங்க உறவுகளே, எப்படின்னு சொன்னால் நான் திடீரென்று தான் பக்கண்டு போவோம் என்று வலிக்கிட்டு பார்த்தா இதில் வந்து இன்றைக்கும் பால் செம்பு எடுத்தாண்டு போயினோம். அவள் அம்மாவும் பிள்ளையும் போல இருக்குது, எடுத்தாண்டு போயினோம். இதையும் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருந்தது. அடுத்த என்ன விஷயம் என்று சொன்னால், நான் கண்டிப்பாக எனக்கு வரக்கூடிய மாதிரி இருந்தால் நான் இந்திர விழாக்கு உண்மையிலேயே வருவேன்.